சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடன் கூட்டணி கட்சிகள் யார், யாருக்கு எவ்வளவு சீட்டுக்கள், அமித்ஷாவுடைய பிளான், எடப்பாடி அதிரடி முடிவு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள் ஒதுக்கப்பட போகிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு கடந்த நாட்களாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. அதே மாதிரி மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. பணிவான என்னுடைய வணக்கத்தை ஏற்றுக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக 2026 தேர்தலை எதிர்பார்த்து மிகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிமுகவுக்கு மிக முக்கியமான தேர்தலாக இந்த தேர்தல் கருதப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு வந்து பொறுப்பேற்றார் முதலமைச்சராக. அப்போது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்து பெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா படுந்தோல்வியை அதிமுக சந்தித்தது. அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தலாகட்டும் உள்ளாட்சி தேர்தலாகட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா படுந்தோல்வியை மட்டும்தான் சந்தித்தார். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு காலகட்டாயத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எப்படியாவது வெற்றி பெற்று நிரூபித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக கடினமான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும், அதுக்கு நமக்கு மிகப்பெரிய கூட்டணி வந்து வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் இருக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தவெகவை கூட்டணிக்கு அழைத்து கொண்டே இருக்கிறார். மறைமுகமாக பார்த்தீங்கன்னா தவெகவுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது. அதனால் தவெக இந்த கூட்டணியில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதுக்கு முன்னாடி அதிமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது, அதுக்கு எத்தனை சீட்டுகள் கொடுக்கப்பட போகிறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது குறிப்பாக மொத்தமாக 234 தொகுதிகள் இருக்கிறது. அந்த 234 தொகுதிகளில் பாஜக கிட்டத்தட்ட 70 சீட்டுக்களிலிருந்து 75+ சீட்டுக்கள் வந்து கட்டாயம் வந்து அதிமுக சைட்லேருந்து கொடுக்கறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா தேமுதிக, பாமக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாத்தாங்க, இந்த மாதிரி கட்சிகள்லாம் சப்போஸ் வந்தால் 8லிருந்து 9 சீட்டுக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று தவெக வந்தால் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 இல்லை 70 சீட்டுக்களும், அப்புறமா பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியும் தர தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து விஜய் அவர்கள் ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து விரிவாக பார்ப்போம், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி தான் சீட்டுகளை வந்து பிரித்து கொடுப்பார். கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஒரு 240 தொகுதிகளில் வந்து நிற்பதற்கான போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா 235 தொகுதிகள் வந்து போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது அமித்ஷா அவர்கள் போட்டு கொடுக்கக்கூடிய பிளானாக இது வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடியுடைய பிளான் என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.